உன்னுடைய பெயரை காதலித்தேன், உன்னுடைய வார்த்தைகளை காதலித்தேன், உன்னுடைய நம்பிக்கையை காதலித்தேன். இன்று நீ என்னுடன் இல்லை, உன் பிரிவை கூட காதலிக்கிறேன். விட்டுச் செல்லாதே உயிரே, உன்னையும் இழந்துவிட்டால் உயிர் வாழ்வதில் அர்த்தமில்லாமல் போய்விடும். களவாட கற்றுத்தந்தாய், காயத்திற்கு மட்டும் மருந்து சொல்லாமல் மறந்து போவது நியாயமா? திடீரென சிலரின் ஞாபகம் வரும்போது கண்களுக்கு நடிக்க தெரியவில்லை. உயிர் என்றாவது ஒரு நாள் என்னை விட்டு போய்விடும், உன் நினைவுகள் என்னை விட்டு போகாது. என் தள்ளாடும் மனதிற்குள்ளே உன் நிழலாடும் நினைவுகள்தான் என் தனிமையின் தாகத்திற்கு தண்ணீராயிருக்கின்றது. உன்னை நினைத்ததை தவிர வேற எந்த தவறும் எந்தன் இதயம் செய்யவில்லை. இருந்தும் அதை ஏன் இப்படி வதைக்கிறாய்? பிரிவின் வலி தெரியுமோ உனக்கு? என்னவளே, என்னை போல் நீயும் என்னை காதலித்து இருந்தால் தெரியும் பிரிவின் வலி என்னவென்று உனக்கு. மனம் வலிக்கின்றது என்றுதான் உன்னிடம் பேச நினைத்தேன். ஆனால் நீயே ஒதுங்கி செல்வாய் என நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அன்பே, உன்னோடு பேச ஆயிரம் ஆசைகள் எனக்கும் இருந்தது. நீதான் என்னை தொந்தரவாக நினைத்தாய். அதனால்தான் தொடர்வதை நிறுத்தி கொண்டேன். உன் நினைவுகள் மலரும் போதெல்லாம் என் மனம் வலிக்கின்றது. உன்னை சந்திக்கும் வரை உண்மையிலே என் இதயம் இத்தனை சுமைகளை தாங்கும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. நீ வந்து சென்ற பிறகே என் இதயத்தை மதிப்பீடு செய்தேன். காதல் காலங்கள் மாறிடும், காதல் கனவுகள் கலைந்திடும், காதல் வலிகள் ஒருபோதும் மறவாது, அழியாது. கண்ணீர் கூட வற்றி போனதடி உன்னை நினைத்து அழும் வேளையில். கடன் வாங்க காத்திருக்கிறேன், என் கனவுகளையாவது திருப்பி கொடுத்து விட்டு போ. என் தனிமை தீயில் நிரந்தரமாக குளிர்காய்கிறேன், நீயோ கல்லெறிந்து கலைக்கிறாய். காயப்பட்டாலும் கண்ணீர் சிந்த வழியில்லை. பிரிந்தே இருந்தாலும் மறக்கவும் முடியவில்லை, மறுக்கவும் முடியவில்லை உன் நினைவுகளை. சில வலிகளும் பிரிவுகளும் இதயத்தை ஆள நினைக்கும் போது தனிமையை தேடி கால்கள் தானாக நடக்கிறது. என் இதய துடிப்பு நிற்கும் வரை உன் நினைவுகள் துடித்து கொண்டேதான் இருக்கும். என் தனிமை தீயில் நான் கருகும் வேளையிலும் உன் நினைவுகள் ஒளி வீசுகிறது. அன்பின் வெளிப்பாடு அதிகம் காட்டியதால் அனாதையாக நிற்கிறேன். பாசம் வைத்ததின் விளைவு சோகத்தை பகிர்ந்து கொள்ள யாருமின்றி தனிமையில் வாடுகிறேன்.
தூக்கத்தை தொலைத்து நெடுநாட்கள் ஆகி போனது. நினைவெல்லாம் நீயாகி போனதால் என்னவளே, உன்னை வெறுக்க ஆயிரம் காரணம் கண்டுபிடித்து சண்டை போட்டாலும் மனம் என்னவோ விரும்பத்தான் செய்கிறது. யாருக்கும் அடங்காத என்னை உன் அன்பால் அடக்கிவிட்டாய். இருந்தும் காரணம் தேடுகிறேன். என்னை வெறுக்கும் அளவுக்கு அதிகமான அன்பினை வெளிப்படுத்தியதே என் வெறுப்பின் ரகசியமோ? அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சாகும் என்பது இதுதானே. மேகங்களை விட்டு செல்லும் வெண்ணிலவு ஒருபோதும் விண்ணை விட்டு செல்வதில்லை. இதயத்தின் உள்ளே இருக்கும் நினைவுகள் என்றும் என்னை விட்டு நீங்குவதில்லை. காற்று வீசும் திசை பார்த்து அலைகள் அசைந்தாலும் கடலை விட்டு அலை பிரிவதில்லை. உயிராக நேசித்த அன்பு மட்டும் பிரியும் என்பது சாத்தியமா? சில காலங்களில் அனைத்தும் மாறிவிடும் என்று நான் நினைப்பது பொய் என்று பிரிவின் வலி மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறது. காலம்தான் கடக்கிறது, காதல் நெஞ்சில் உயிரோடு இருக்கிறது என்பதை என்னுள் புரிய வைக்கிறது. என் மனம் வலிப்பதற்கு காரணம் நீதான். அந்த வலிக்கு மருந்தும் நீதான் அன்பே. முன்பு உன்னோடு பேசிக்கொண்டு நாட்கள் நகர்ந்தன. ஆனால் இப்போது உன் நினைவுகளோடு நாட்கள் நகர்கின்றது. பிரியும் முன் அந்த வலியை உணர முடிவதில்லை. பிரிந்தபின் அந்த உலகத்தில் இருந்து வெளிவர முடியவில்லை. முடிவு எதுவென்று தெரிவதில்லை. தெரிந்தாலும் மாற முடிவதில்லை. மாற முடியாது என்று நீ சொல்லிய வார்த்தைகளும் பொய்யாகிவிட்டது. நீ மாறி வேறு ஒருவனை காதலிக்கும் போது. விடியலில் உதித்த ஒரு காதல் என் வாழ்க்கையை இருளில் தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கிறது. நினைவாக நீ இருக்கும் வரையிலும் நிம்மதி என்பது எனக்கில்லை. ஒருவரிடம் இருந்து பிரிவதென்பது எவ்வளவு வலி நிறைந்ததோ அதைவிட வலி நிறைந்தது நம்மை விட்டு பிரிய நினைப்பவரிடம் போகாதே என கெஞ்சுவது. கவலையை கூட தூக்கி சுமக்கின்றேன் ஒரு குழந்தையை போல, அதற்கு வலித்து விடக்கூடாதென்று. ஏனெனில் கண்ணீர் துளியையும் நீதானே முதன் முதலில் அறிமுகம் செய்து வைத்தாய் என் விழிகளுக்கு. மறக்க நினைக்கின்றேன் உன்னோடு பேசாத நாட்களை அல்ல, உன்னோடு பேசிய அந்த நாட்களை. நினைவுகள் இருப்பின் பிரிவுகள் நிரந்தரமில்லை. உன்னை விட்டு விலகுவதா என தெரியவில்லை. உன்னை பிரிந்து வாழ முடியும் என்ற நம்பிக்கை இல்லை. என் வலியோ உனக்கு புரியவில்லை. அந்த வலியை உனக்கு கொடுக்கவும் நான் விரும்பவில்லை. பிரிகிறேன், உனக்காக வாழ்கிறேன், உன் காதல் நினைவுகளில் எரிந்து.
இன்னும் உன்னை தொலைக்கவில்லை. உனக்கு வேறு வாழ்க்கை வந்த பிறகும் என் இதயம் உன்னை விட்டு போகவில்லை அன்பே. பிரியமே, பிரியத்தை கொடுத்துவிட்டு நீ காணாமல் போவதால் நான் காணாமலேயே போய்விட்டேன். எதிர்பாரா நேரத்தில் வெளிப்படுத்தப்படும் காதலுக்கு மதிப்பு கொஞ்சம் குறைவுதான். பிறப்பிலிருந்து இறப்பு வரை பிரிவில்தான் முடிகிறது. காதல் மட்டுமே பிரிந்தும் பிரிய முடியாத வழியாய் தொடர்கிறது. சந்தோஷமாக இருப்பது போல் பொய்யாக நடித்தே ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கிறேன். உண்மையாகவே நான் சந்தோஷப்பட நீ என்னோடு இல்லை என்ற கவலை என்னோடே இருக்கிறது. என்னை நிராகரிக்கவும் என்னை விட்டு செல்லவும் உனக்கு எப்போதும் உரிமை உண்டு. நீ என்னை விட்டு பிரிவதால் என் மனம் வேதனைப்படும் என்று நீ வருத்தப்படாதே. ஏனென்றால் நீ என்னை மறுதளித்த போதே நான் இறந்து விட்டேன். காதல் தோல்வியை கொடுக்கும் போதுதான் எத்தனையோ பேர் அருகில் இருந்தும் தனிமையில் சூழ்ந்து விடுகிறோம். இறக்காமலே நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உன்னுள்ளே என்னை புதைத்து விட்டாய். காதலோடு என்னை தனிமையாக்கி பறந்து சென்றாய். வெளிவர முடியவில்லை. உன் காதல் தோட்டா இல்லை என்னுள்ளிருந்து வெளியே எடுக்க. மறுத்தும் மறந்தும் போன உன் இதய மலரில் தேனெடுக்க சுற்றி கொண்டிருக்கும் மதிகட்ட தேனி நான்.